ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு புல் பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய உதயம் ஜே ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புல் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய புல் பொக்லின் வண்டிங்க. இன்சூரன்ஸ், டாக்ஸி எல்லாமே புக் நடக்கல் கரண்ட்டில் வச்சிருக்காங்க. எழுபத்தி ஆறு ஹெச்பி இன்ஜின் பவர் கொண்ட புல் பொக்லின் வண்டிங்க. பூம் ஸ்டிக்கில் முன்னாடி பின்னாடி வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பின்னாடி பூம் ஸ்டிக்கினுடைய பின்னு புஷு, பக்கெட்னுடைய பின்னு புஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பக்கெட் டீத்து எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய புல் பொக்லின் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. பாடி கேபின், அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. இந்த புக் புல் இந்த புல் பொக்லினுடைய தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. இந்த புல் பொக்லினுடைய தேவை இருப்பவர்களுக்கு பத்து லட்ச ரூபா வரைக்கும் லோன் வசதியும் செய்து கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் இந்த புல் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.